குக் வித் கோமாளி பிரபலம் மாதம்பட்டி ரங்கராஜ் மனைவி இருக்கும் போதே விவாகரத்து கூட வாங்காமல் இன்னொரு திருமணம் செய்திருந்தது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. சினிமாவில் நடிகராக மெகந்தி சர்க்கஸ் திரைப்படம் மூலம் மக்களால் அறியப்பட்டாலும் தனது சமையல் கலை மூலம் குக் வித் கோமாளி நடுவராக செயல்பட்டு மக்களிடம் சென்றடைந்தார் மாதம்பட்டி ரங்கராஜ். இந்த நிலையில் அண்மையில் இவர் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா என்பவரை திருமணம் செய்தார். இவர்கள் ஜோடியாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் இணையத்தில் வைரலாகி இருந்தது. இந்த நிலையில் தற்போது இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது தன்னை ஏமாற்றி விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். சென்னையில் உள்ள கோயிலில் வைத்து தன்னை திருமணம் செய்து கொண்ட ரங்கராஜ் ஏழு மாத கர்ப்பமாக இருக்கும் என்னை ஏமாற்றி விட்டதாக ரங்கராஜன் மீது காவல் ஆணையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் திரைமறைவில் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சில நிபந்தனைகள் வகுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் குழந்தைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும். குழந்தைகள் இருபத்தோரு வயது அடையும் வரை அந்த சொத்துக்களை நிர்வகிக்கும் உரிமை இரண்டாவது மனைவியிடம் மட்டுமே இருக்க வேண்டும். அவருக்கு இருபது கோடி ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட வேண்டும். சென்னை நகரில் உள்ள வீடுகள் அனைத்தும் அவருடைய சொந்த உரிமையாக மாற்றப்பட வேண்டும். மாதம்பட்டி என்ற பெயரில் உணவக உணவு நிறுவனங்களை தொடங்குவதற்கு தெளிவான அனுமதி வழங்கப்பட வேண்டும். ஆண்டுக்கு இரண்டு முறை வெளிநாடு செல்லும் செலவுகள் முழுவதும் வழங்கப்பட வேண்டும். மேற்கண்ட நிபந்தனைகள் அனைத்தும் மூன்று மாதங்களுக்குள் நிறைவேற்றப்பட வேண்டும். இவை ஏற்கப்பட்டால் அவர் பிரிவுக்கு தயாராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இது மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்புக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா, மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப். உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து ஆஹ் இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்ட்ல இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டா உள்ள வச்சிருக்கேன்.
மேடம், அவர் ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியும் இல்ல மேடம்?
நான் இப்ப வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்களுக்கு?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பா எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்ப என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, இப்ப உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க, தெரியாது.
அவங்க உங்கள்ட்ட என்ன சொன்னாரு அப்போ
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம்.
மேம்? அவங்க உங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க.
இல்ல மேம்,
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு. சோ அவரை நம்பிதான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
பதிவு பண்ணிருக்கீங்களா?
ஆமா, கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்ப வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
திருமணம் ஆச்சு எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
கம்ப்ளைண்ட்ல சொல்ற சார், என்ன என்ன புகார் கொடுத்தீங்க?
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்டா இருக்கிறேன். ஆஹ் அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா?
உங்களுக்கு ரெண்டு பேருக்கு திருமணமா எவ்வளவு ஆண்டுகள் மேம்?
நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லா வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். ஆஹ் எல்லா சோர்ஸ்லயும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனை இருக்குல்ல, அந்த குழந்தைய உங்க உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாங்க. அப்ப என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பா மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்க இருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் உங்க எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் அவர் உங்களை தடுக்கிறாரு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா? உங்களை பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
யாரு? ஆஹ் மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம்.
இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கோமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ள பேசுவாங்க.
மேடம், இல்ல இல்ல, சட்டப்படி அவர்
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க? சேர்த்து வைக்க சொல்லி.
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ள போய் பேசியிருக்கேன்.
சட்டப்படி சட்டப்படி.